உங்கள் கைகளில் சில குச்சிகள் கொடுத்துருக்குறேன். அதை பயன்படுத்தி சதுரம் செவ்வகம் அமைக்கலாமா? சதுரத்துக்கு எத்தனை பக்கங்கள்?
நான்கு.
செவ்வகத்துக்கு எத்தனை பக்கங்கள்?
நான்கு.
எத்தனை முனைப்புள்ளிகள் இருக்கு?
நான்கு.
சதுரத்துக்கு நான்கு இருக்கு, செவ்வகத்துக்கு நான்கு முனைப்புள்ளிகள் இருக்கு. சரி, சதுரத்தின் பக்கங்கள் எப்படிப்பா இருக்கு?
சமம்.
நான்கு பக்கங்களும் சமமா இருக்கு. செவ்வகத்தோட பக்கங்கள் எப்படி இருக்கு?
எதிரெதிர் பக்கங்கள் சமம்.
எதிரெதிர் பக்கங்கள் சமம். எங்க எதிர் பக்கங்களை எடுத்து காமிப்பா. அது ரெண்டும் சமமா இருக்கா? வச்சு காமி. Very good. இந்த ரெண்டு சமமா இருக்கா? இதை வச்சு பாருங்க. ஆ, சமமா இருக்கு. அப்ப எதிரெதிர் பக்கங்கள் சமம். எந்த வடிவத்துக்கு எதிரெதிர் பக்கங்கள் சமம்?
செவ்வகம்.
சமக்கு. சதுரத்தோட பக்கங்கள் சமம்னு சொன்னேன்ல, நான்கு பக்கங்களும். நான்கு பக்கங்களையும் அடுக்கி காமி பார்ப்போம். சமமா இருக்கான்னு எனக்கு காமிங்க. ஆ, நான்கு பக்கங்களும் சமமா இருக்கு. Very good.